பொழுதுபோக்காக இருந்தாலும் சரிதான், அந்த ராபின்சன் பார்க் வந்து ஒரு உலகத்தரம் பா-, வாய்ந்த பார்க்காட்டு இன்னைக்கு இருக்குன்னா அருமை அண்ணன் மூர்த்தியோடைய நிதி ஒதுக்கீடுல தான். அது மட்டும் இல்லாம நமக்கு நம்ம ஆர்கே நகர் சாரி ராயபுரம் சட்டமன்றத்துக்கு உட்பட்டது தான் அரசு ஸ்டான்லி மந்திரி மருத்துவமனையும் ஆர்எஸ்ஆர் மருத்துவமனையும், புரியுதா? அந்த ரெண்டு மருத்துவமனையும் இன்னைக்கு தரத்தை உயர்த்தி அது படுக்கை வசதிகளையும் கூட்டி படுக்கை வசதிகளையும் கூட்டி அதுக்கு உள்ள பில்டிங்களையும் கட்டி இன்னைக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி இன்னைக்கு தனியார் துறையில இருக்கிற ஹாஸ்பிட்டலோட இன்னைக்கு தரம் உயர்ந்து அது என்ன மருத்துவருக்கு என்ன சிகிச்சைனாலும் உடனடியா பண்ணக்கூடிய சூழ்நிலையை உயர்த்தி கொடுத்தவர் அருமை அண்ணன். அதுக்கு நிதியை ஒதுக்கி இன்னைக்கு வந்து சீக்கிரம் பூமி பூஜை போட போறாங்க. கண்டிப்பா வந்துடும். வந்தா என்னாகும்? அது தீபமா தீவா இருக்காது, எல்லாரும் ஊரோட சேர்ந்துரும். சேர்ந்து இணைஞ்சு என்ன இருக்கும்? இன்னைக்கு அங்க இருக்கவங்க சொத்து மதிப்பு கூடிரும், எல்லாம் கூடிரும், எல்லாம் இதாயிரும், சகல வசதி வந்துரும், எல்லாரும் சூப்பரா இருப்பாங்க. நம்ம வணிகர் மட்டும் இல்ல, நம்ம இந்த வணிகத்தை சார்ந்திருக்கிறது மட்டும் இல்ல, நம்முடைய பொதுமக்களும் நல்ல முறையில டெவலப் பண்ண முடியும். அந்த மூணு பிரிட்ஜையும் கொண்டு வந்து யாரு யாரு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் தான்.
இந்த அருள்ஜோதி நடுநிலைப் பள்ளியில் நடைபெறும் நிகழ்ச்சியினுடைய சங்க தலைவர், வடசென்னையினுடைய வியாபாரிகள் சங்க தலைவர் அருமை சகோதரர் ஜி ராபர்ட் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து ஆர்கே நகர் பகுதியிலே மிக சிறப்பான பல திட்டங்களை நம்முடைய முதல்வர் அவர்களிடமும் துணை முதல்வர் அவர்களிடமும் கேட்டு பெற்று தொடர்ந்து இடையறாது நான்கு வருட காலமாக பணியாற்றி வருகின்ற என்னுடைய ஆர்வ சகோதரர் ஜே ஜே எபினேசர் அவர்களே, நாற்பத்தி ரெண்டாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி எம் ரேணுகாதேவி அவர்களே, நாற்பத்தெட்டாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி விஜயலட்சுமி விஜய் விஜயகுமார் அவர்களே, சங்க கொடியேற்றி முன்னாள் தலைவர் தண்டையார்பேட்டை மார்க்கெட் வியாபார அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவராக இருந்து செயல்பட்டிருக்கக்கூடிய அண்ணன் டி சந்திரசேகர் அவர்களே, வரவேற்பு நிலையத்திருக்கக்கூடிய சேவியர் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய T Ganesan, S Murugesan, C Thiruvadai, M Rajakula Pandian, C Jayachandran, T Thiraviyam.
அங்கே தர்பூசணி பழத்தை யாருக்காவது கொடுங்க.
அண்ணா, இது கவர் ஆகட்டும்ண்ணே, பரவாயில்ல. அண்ணா வணக்கண்ணே, கையெழுத்து போடுங்க.